ஆத்தி என்ன அடி! இங்கிலாந்து அவங்களோட பேஸ்பால் சுயரூபத்தை எங்க கிட்ட காட்டிட்டாங்களேப்பா. இப்படி வந்து சவுத் ஆப்பிரிக்கா புலம்புற மாதிரி தான் நேற்று இங்கிலாந்துக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நடந்த T20 match வந்துருந்துச்சுங்க. நேற்று மேட்ச்ல இங்கிலாந்து தாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவங்களோட பேட்டிங் மரண மாசம் வந்துருந்துச்சுங்க. பிலிப் சால்ட்டும் ஜோஸ் பட்லரும் ஓப்பனிங்ல களமிறங்கினாங்க பாருங்க. இவங்க அடிச்ச ஒவ்வொரு அடியும் சும்மா இடி மாதிரி வந்துருந்துச்சு. ரெண்டு பேருமே அதிரடினா அதிரடின்னு சொல்லிட்டு பட்டையை கிளப்பிட்டாங்க. பவர் பிளேலே இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பே 100 ரன் வரைக்கும் வந்து நெருங்கிருச்சு. இதுலயும் ஜோஸ் பட்லரு 30 பால்ல 80 ரன்னுக்கு மேல எடுத்து அடிச்சு நொறுக்கிட்டாருங்க. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் மட்டும் இன்னும் கொஞ்ச நேரம் வந்து கண்டினியூ ஆச்சு, அவ்வளோதான் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு சங்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க பிஜோரின் 14 வந்து ஜோஸ் பட்லரோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் ஜேக்கப் பெத்தல் வந்து அவர் philip salt கூட நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. ஜேக்கப் பெத்தலும் கொஞ்ச நேரம் நின்று விளையாண்டாலும் அதிரடி நான் அதிரடின்னு சொல்லிட்டு பட்டையை கிளப்பிட்டாருங்க. அதுக்கப்புறம் அவரோட விக்கெட்டை நான் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பிஜோரின் 14 ஜேக்கப் பெத்தலோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. ஏப்பா யார் வேணா வாங்க போங்க, நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்க, நான் கடைசி வரைக்கும் நங்கூர மாதிரி நிக்க தான் வந்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு philip salt வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து 141 ரன் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாருங்க. அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஹாரி ப்ரூக்கும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. இதனால இங்கிலாந்து 20 ஓவர் முடிவுல 304 ரன் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்த உடனே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, எப்பா இங்கிலாந்து வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு பெரிய டார்கெட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டார்கெட்டை சவுத் ஆப்பிரிக்கா சேஸ் பண்றது கஷ்டம்தான். இந்த டார்கெட்டை சேஸ் பண்ண முடியலன்னா கூட சவுத் ஆப்பிரிக்கா நல்ல டஃப் கொடுப்பாங்க, எப்படியும் அவங்க 200 ரன்னுக்கு மேலேயாவது எடுப்பாங்க அப்படின்னு தாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனா நேற்று மேட்ச்ல நடந்ததே வேற. ஆனா சவுத் ஆப்பிரிக்கா ஆரம்பிச்சதெல்லாம் நல்லா தாங்க வந்து ஆரம்பிச்சாங்க. மார்க்ரமும் ரிக்கல்டனும் சேர்ந்து ஸ்டார்டிங்ல அதிரடி காட்டினாங்க. ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் நல்லா தான் வந்து போச்சு. சரி இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகும், அப்படியே இவங்க ரெண்டு பேரும் அதிரடி காட்டுவாங்கன்னு பார்த்தா அப்பதாங்க ஜோஃப்ரா ஆர்ச்சர் வந்து நான் இருக்கும்போது அதிரடி காட்ட விட்டுருவேனா, நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு பாருங்கன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ரிக்கல்டனோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் அதே ஓவர்ல பிரிட்டாரியஸோட விக்கெட்டையும் வந்து எடுத்தாருங்க. சரி டெவால் பிரேவிஸ் நல்லா அதிரடி காட்டுவார்னு பார்த்தா அவரையும் சாம் கரன் வந்து தூக்கிட்டாரு. ஒரு பக்கம் மார்க்ரம் மட்டும் நின்று விளையாண்டுட்டு இருந்தாரு. சரி அவரோட இன்னிங்ஸாவது கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது அவரையும் அதில் ரசீத் வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் மற்ற பிளேயர்ஸ் யாருமே அந்த அளவுக்கு ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுக்கல. பிஜோரன் 14 மட்டும் கொஞ்ச நேரம் நின்று விளையாண்டாலும் அதிரடி காட்டினாரு. ஆனா அவருக்கு எந்த பிளேயர்ஸும் சப்போர்ட் பண்ணல, அவரும் கடைசி வரைக்கும் நின்று விளையாடலங்க. இதனால சவுத் ஆப்பிரிக்கா நேற்று மேட்ச்ல ரொம்ப மோசமா 158 ரன்னுக்கே 17வது ஓவர்லேயே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை இங்கிலாந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா, ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா 146 ரன் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்சை இங்கிலாந்து வின் பண்ணது மூலமா இந்த T20 சீரீஸ்ல முதல் வெற்றியை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா போன மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா DLS method படி வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்போ ரெண்டாவது மேட்சை இங்கிலாந்து வந்து வின் பண்ணிட்டாங்க. அதனால மூணாவது T20 மேட்சை யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் இந்த T20 சீரீஸை வந்து வின் பண்ணுவாங்க.
ஆல்ரெடி ஓடிஐ சீரீஸ்ல தோத்துட்டோம்னு சொல்லிட்டு இங்கிலாந்து செம்ம கான்ல இருக்காங்க போல. அதனால நேத்து மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்காவை வச்சு செஞ்சுட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கிலாந்தோட இந்த மரண பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.